ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான சில கோச்சார சம்பவங்களை நாம் எடுத்துள்ளோம். என்னன்னா, இது நாள் வரை கன்னி ராசியில் இருந்த செவ்வாய் இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்கள் துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ இதை நம்ம வந்து செவ்வாய் பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். சார், சனி பயிற்சி குரு பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போடுவாங்க, செவ்வாய் பயிற்சிக்கு கூட வீடியோ போடுறீங்களா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நன்றாக புரிகிறது. அதாவது கோச்சாரத்தில் தொழில்காரகன் அப்படின்னு சொல்லப்படுவது இந்த செவ்வாய் தான். இப்போ காரகத்துவத்துல பார்த்தோம்னா களத்திரக்காரகன் சுக்கிரன், அதே மாதிரி வந்து ஆத்ம காரகன் சூரியன், மனோகாரகன் சந்திரன், புத்தி காரகன் புதன், தொழில் காரகன். ஒருவருடைய தொழிலை நிர்ணயம் பண்ணும் பொழுது அந்த செவ்வாயை வைத்துத்தான் நாம் நிர்ணயம் பண்ணணும். லேடிஸுக்கு வந்து மாங்கல்ய காரகன் அப்படிங்கிறதும் செவ்வாய் தான். அனைத்து ராசிகளுக்குமே இந்த செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். இதுக்கு முன்னாடி கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிற ஒரு பதிவை நம்ம ஆல்ரெடி கொடுத்திருந்தோம். கன்னி ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்த பொழுது அதற்கு சனியின் பார்வை மேல் வந்து விழுந்ததனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. இப்போ என்ன குட் நியூஸ் அப்படின்னா, கன்னிராசியை விட்டு செவ்வாய் வெளியில வருவது ஒரு குட் நியூஸ். அதையும் தவிர இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் சொந்த வீட்டை பார்க்கிறார். அதுவும் மட்டும் இல்லாமல் துலா ராசியிலிருந்து நான்காவது பார்வையாக செவ்வாய் எங்கு உச்சமடைகிறார் அப்படின்னா மகர ராசியில் உச்சமடைகிறார். தான் உச்சமடையக்கூடிய வீட்டையும் பார்க்கிறார். அப்போ நிறைய அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், டெவலப்மெண்ட் எல்லாமே இந்த செவ்வாயை வைத்துத்தான் பார்க்க வேண்டும். ஒரு நூறு பேர் எடுக்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு பத்து பேர் நல்லா இருப்பாங்க. அந்த பத்து பேர் நம்மளுடைய நிகழ்ச்சிகளை பார்க்க போறது கிடையாது. அவங்கெல்லாம் ஜிஆர்டிலையும் இல்லை லலிதா ஜுவல்லரிலையும் இல்லைன்னா வந்து சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸிலும் தான் பிஸியாக இருப்பார்கள். போராடி கொண்டிருக்கக்கூடிய நிறைய நபர்கள் தான் நம்மளது நிகழ்ச்சியை பார்ப்பார்கள். அப்போ அந்த போராட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு விடிவெள்ளி கிடைக்காதா? குறிப்பா தொழில் மூலமா ஒரு டெவலப்மெண்ட் வராதா? அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதா? அப்போ அந்த செவ்வாய் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம பார்த்தோம்னா ஒரு வேகத்தையும் ஒரு போர் குணத்தையும் ஒரு பிடிவாதத்தையும் எந்த இடத்திலும் நாம் விட்டு கொடுக்காமல் போகக்கூடிய ஒரு சுபாவத்தையும் ஒரு எனர்ஜியையும் ஒரு டைனமிக்காக நாம் செயல்படுவதையும் துடிதுடிப்பாக நாம் இயங்குவதையும் ஒரு ஒரு அசுரத்தனத்தையும் குறிகாட்டக்கூடியது தான் இந்த செவ்வாய். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு எனர்ஜெட்டிக்கா ஒரு துடி துடிப்பா நம்ம இருக்கும் பொழுதுதான் நமது வியாபாரத்திலோ நமது உத்தியோகத்திலோ நாம் அங்கீகரிக்கப்படுவோம். அப்போதான் நமக்கு அந்த ஒரு ஆர்டரோ இல்லை ஒரு ஒர்க்கோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு ப்ரொமோஷனோ வரும். இப்போ இவ்வளவு நாள் செவ்வாய் வந்து ஃபியூஸ் போயிருந்தது, இல்லைன்னா டயருக்கு காத்து போன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இப்பொழுது இந்த செவ்வாய் வெளியே வந்து விட்டது. எந்த ராசிக்கு இந்த செவ்வாய் என்ன கொடுக்க போகிறது? மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சியோட பலனை சொல்வதற்குத்தான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் பயிற்சியில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய திரிகோணத்தில் பொதுவாகவே அசுப கிரகங்கள் நல்லது செய்யாது. அதுக்கு கம்பேர் பண்ணினா பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் அசுப கிரகங்கள் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். பத்தாம் இடத்தில் இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் திக்பலம் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் மகரத்தை நான்காவது பார்வையாக பார்க்கும். இந்த மகர மனை அப்படிங்கிறது செவ்வாய் தான் உச்சமடையக்கூடிய வீடு அப்படிங்கிறதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஒரு பக்கம் தான் உச்சமடையக்கூடிய வீட்டையும் பார்க்கிறது, மறுபக்கத்தில் தான் ஆட்சி அடையக்கூடிய வீட்டையும் பார்க்கிறது. அது நாலாம் இடம் சுகஸ்தானமாக வருகிறது, இந்த பக்கம் ஜென்ம ராசியாக வருகிறது. இந்த சுகஸ்தானாதிபதிக்கு வெற்றி ஸ்தானாதிபதியின் பார்வை. இப்போ இவ்வளவு நாள் எவ்வளவு அடி, எவ்வளவு டேமேஜ், எவ்வளவு கொலாப்ஸு, எந்த அளவுக்கு ரோலர் கோஸ்டரை அனுபவித்தார்கள் மகர ராசிக்காரர்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. அதனை வெளியில சொல்வதற்கே வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் தோல்விகளையும் துக்கங்களையும் அனுபவித்தார்கள். மகர ராசிக்காரர்கள் அதல பாதாளத்திலிருந்து இப்பொழுதுதான் வெளியே வந்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த பத்தாம் வீட்டில் செவ்வாய் வந்து அமர்வது இவர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னா, தொழில் ஸ்தானம் பூரணமான ஒரு சுபம் பெறுகிறது. இப்போ தொழில் நல்லா போனா தானே இவங்களுக்கு லாபம் வரும். லாபம் வந்தா தானே இவ்வளவு நாள் வாங்கின அடியும் கடனும் வம்பும் வழக்கும் நோய் போன்ற அனைத்து விஷயங்களையும் சரி செய்து மேலும் மேலும் இவர்கள் எந்திரிச்சு வர முடியும். ஸோ அதற்கு முதல் கட்டமா இவர்கள் இந்த செவ்வாய் பயிற்சியை தொழில் ரீதியாக பூரணமாக இவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த நாற்பத்தி நாலு நாட்கள் இவர்களுக்கு கொண்டாட்டம் தான். செவ்வாய் முதலில் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இந்த ராசிக்கு பதினொன்னாம் அதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் குருவின் பார்வையை பெற்றிருப்பதனால் அவர் லாபத்தையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும், சுகத்தையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும், வெற்றியையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டளையில் வந்து அமர்கிறார். பிறகு இதே செவ்வாய் ராகுவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது த மேஜிக் பிகின்ஸ் now அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா, இந்த நட்சத்திராதிபதி ராகு இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் குருவின் பார்வையில், அப்ப ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பூரணமான அந்த குருவின் ஒளியை பெற்று சுபத்தை மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அது தனம், குடும்பம், வாக்கு போன்ற விஷயங்கள்ல ஒரு பத்து வருஷமாக வர வேண்டிய விஷயத்தை ஒரு பத்து மாதத்தில் ஈட்டக்கூடிய அமைப்பாக, ஒரு பத்து மாதத்தில் ஈட்ட வேண்டிய விஷயத்தை ஒரு பத்தே வாரத்தில் அல்லது பத்து மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய அமைப்பாக வரும். பிறகு இதே செவ்வாய் வெற்றி ஸ்தானாதிபதியின் பயணத்தில், அதாவது விசாக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது சுகஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியின் நட்சத்திரத்தில் வெற்றி ஸ்தானாதிபதியின் பார்வையில். இது காலகட்டங்களில் மகரத்துக்கு பூரணமான சுபத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த புதன் இவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து புத்திசாலித்தனத்தை பிரமாதமாக தூக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டாலும், பத்தாம் இடத்தில் செவ்வாய் வந்து உட்காருவதே தொழிலில் ஒரு கெத்து. அடுத்த கட்டம், அடுத்த காலகட்டம், நெக்ஸ்ட் லெவல். அந்த தொழிலில் வந்து குவான்டிடேட்டிவ் மட்டும் இல்லாமல் குவாலிட்டேட்டிவ் குரோத், நிறைய ஆட்கள் நியமனம் செய்வது, பிரான்ச் போடுவது, புது கான்செப்ட், புது டெக்னாலஜி போன்ற அனைத்து விஷயங்களையும் அறிமுகப்படுத்துவது, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் இவர்களுக்கு நன்றாக தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருகிறது. மகர ராசிக்காரர்கள் எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் தொலைந்து போனார்களோ அங்கெல்லாம் திரும்பவும் மதிக்கப்படுவார்கள். தொலைந்து போன இடத்தில் இவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், அலங்கரிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். பிரமாதமாக இந்த காலகட்டத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்திருக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்தாலே ஆப்பு தான். ஒரு டான், அந்த டான் போய் அஷ்டமத்துல உட்காந்து நமக்கு கஷ்டத்தை துரத்தி துரத்தி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஒரு பிரச்சனை முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை, அது முடிக்கிறதுக்குள்ள அடுத்த பிரச்சனை. இப்ப ராசிக்கு குரு பார்வை வந்தோம், கடைசி ரெண்டரை சனியாக வந்தோம். நமக்கு ஏன் நமக்கு நல்லது நடக்கலை? நிறைய விபத்து, தோல்வி, கண்டம், அவமானம், ஆக்சிடென்ட்டு, பணம் காணாம போனது, திருட்டு போனது, தேவையில்லாத லீகல் ப்ராப்ளம், ஏதோ ஒரு மலைக்கு ஒதுங்கிறதுக்காக ஏதோ ஒரு இடத்துக்கு போனால் அங்கே போய் ஒதுங்கினதே ஒரு பிரச்சனை, கம்ப்ளைண்ட்டு, என்கொயரி, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனையை இவர்கள் சந்தித்ததற்கு அஷ்டமத்தில் இருந்த செவ்வாய் மட்டும் காரணம் கிடையாது.
இந்த செவ்வாயை வக்கர சனி உக்ர பார்வையாக பார்த்தார். இப்போ ஒரு டானை இன்னொரு டான் ஆப்போசிட்ல நின்று தூண்டி விட்டு மொத்தமா எல்லாம் சேர்ந்து நமக்கு பாம் போட்டால் என்ன நடக்குமோ அதற்கு நிகரான கண்டத்தை கும்பராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். இவர்கள் சந்தித்த பிரச்சனை எல்லாம் வெளியில சொல்லவே முடியாத அளவுக்கு எக்ஸ்ட்ரீமில் இருந்தது. இப்போ செவ்வாய் இவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து விட்டது. இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்க ஜோதிடத்துலனா, பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வருவது தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த ஒன்பதாம் வீட்டில் பதினொன்னாம் அதிபதி குரு செவ்வாயை பார்ப்பது குருமங்கள யோகம். வெற்றி ஸ்தானாதிபதியை தனகாரகன் பார்க்கிறார் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த செவ்வாய் முதலில் சித்திரை நட்சத்திரத்தில் சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது மூன்றாம் இடம் காரகத்துவம், பத்தாம் இடம் காரகத்துவம், வெற்றி, தொழில், ஜீவனம், இதெல்லாம் இனி நடக்கும். அப்போ இத்தனை நாள் நடக்கலையா அப்படின்னா நீங்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இனி நடக்கும், வெற்றி ஏற்படும், தனம் ஏற்படும். தனகாரகன் குரு பார்க்கிறார், கடன் தீரும், அவமானம் தீரும், வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள் தீரும். பிறகு மேஜிக் பிகின்ஸ் now என்று சொல்வது போல் செவ்வாய் ராகுவின் நட்சத்திரமான சுவாதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல ராசியாதிபதி, அதாவது அந்த நட்சத்திராதிபதி ராகு, அதன் அதிபதி ஜென்ம ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். ராசி அதிபதியாகவே செயல்படுவார். அவர் குருவின் பார்வையை பெற்றிருக்கிறார். அப்ப அந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு ஏற்கனவே ஸ்பீடு, இனி டபுள் ஸ்பீடு ட்ரிபிள் ஸ்பீடு பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தை நாம் ஜெயிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறித்தனமாக செயல்படுவார்கள். விட்ட விஷயத்தை இவர்கள் பிடித்து விடுவார்கள். அவ்வளவு ஸ்பீடாக அவ்வளவு வெறித்தனமாக இவர்கள் செயல்பட்டு கண்டிப்பாக சாதிப்பார்கள். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆக்கப்பூர்வமான விஷயங்களை, ஒரு கோர்ஸ் முடிக்கணும், ஒரு பிஹெச்டி முடிக்கணும், ஒரு தொழிலில் சாதிக்கணும், ஒரு வேறு வேறு ஊர்கள்லேருந்து வேறு நாடுகள்லேருந்து ஒரு டெக்னாலஜியை இம்போர்ட் செய்யணும், நல்ல டெக்னாலஜியை எப்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யணும், மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பிக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்கணும். சாதித்து இவ்வளவு நாள் நாம் அடி வாங்கின அனைத்து விஷயங்களிலும் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும், சீரமைத்து கொள்ள வேண்டும், சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம் இவர்களிடம் காணப்படும். பிறகு செவ்வாய் அப்படிங்கிற இந்த கிரகம் விசாக நட்சத்திரத்தில் குருவின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நட்சத்திராதிபதி குருவே செவ்வாயை பார்க்கிறார், லாபத்தையும் பார்க்கிறார், ராசியையும் பார்க்கிறார். இப்போ இங்கே என்னெல்லாம் கனெக்ட் ஆகுது? ராசி கனெக்ட் ஆகுது, ரெண்டாம் இடம் தனம், மூணாம் இடம் வெற்றி, பத்தாம் இடம் ஜீவனம், பதினொன்னாம் இடம் லாபம், ஒன்பதாம் இடம் பாக்கியம்.
ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம், இந்த அனைத்து விஷயங்களும் கனெக்ட் ஆகுது. இது காலகட்டங்களில் ஏழாம் இடத்திலிருந்து சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்போ வேண்டாம் என்னைய விட்டுருங்கன்னு இழுத்து சுருட்டி மடிச்சுக்கிட்டு போத்திக்கிட்டு படுத்து தூங்கினாலும் வாய்ப்பு வரும். கிடைத்த வாய்ப்பை உபயோகித்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றியை அதற்கப்புறம் விடாமல் பிடித்து கொள்வது புத்திசாலித்தனம். பிரமாதமான காலகட்டம். எட்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் வெளில வர்றது அப்படிங்கிறதே ஒரு ரெண்டு ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு குஷியையும் ஒரு பண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்களுக்கு இவ்வளவு விஷயத்தை தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அப்பாவுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நடக்கும்போது, வாக்கிங் போகும்போது பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால பாதங்களை மட்டும் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது. வெற்றி கண்டிப்பாக ஏற்படும். வாழ்த்துக்கள். மீனராசியை எடுத்துக்கொள்வோம். மீனராசிக்கு இப்போ டெம்பரவரியா நிறைய குட் நியூஸ் போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் இருந்தாலும் ஏழாம் இடத்துல இவ்வளவு நாள் செவ்வாய் இருந்தாரு. அப்போ செவ்வாய் அவசரக்காரகன், அவர் ராசியை பார்த்தார். இந்த பக்கம் சனி வக்ரம், ரெண்டு பேருமே ரெண்டு டான் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதனால என்னாச்சு, நிறைய விபத்து, கண்டம் இதெல்லாம் ஏற்பட்டுச்சு. குறிப்பா ஏழாம் இடம் குறிகாட்டக்கூடிய கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உறவு முறை சிக்கல் இதெல்லாம் ஏற்பட்டது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் ஏற்பட்டது. பார்ட்னர்ஸ் சம்பந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் லீகல் பிரச்சனைகள் இதெல்லாம் இவ்வளவு நாள் அனுபவித்து கொண்டுதான் இருந்தார்கள். அப்போ இந்த சனி செவ்வாய் கொடுக்கக்கூடிய அந்த வக்கரம் நிறைய பேருக்கு போன் இன்ஜுரி இதெல்லாம் ஏற்பட்டது. இதிலிருந்து செவ்வாய் இவர்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு வருகிறது. இப்போ எட்டாம் வீடு செவ்வாய்க்கு உகந்த வீடா அப்படின்னு பார்த்தா, ஏழாம் இடத்தில் அமர்ந்து சனியின் பார்வையை, அதுவும் உக்ர வக்ர பார்வையை கம்பேர் பண்ணினால் தௌசண்ட் டைம்ஸ் எட்டாம் இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெட்டர். மீனத்தை பொறுத்தவரை செவ்வாய் தனாதிபதி, அவர்தான் இவர்களுக்கு பாக்யாதிபதி. எட்டாம் இடம்ங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம்னு எடுத்துக்கிட்டாலும் பார்வை பலம் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா, எட்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் நெகட்டிவை கொடுக்க முடியாது. இதன் காரணம் செவ்வாய்க்கு குரு பார்வை, அதுதான் உங்கள் ராசியாதிபதியின் பார்வை. செவ்வாய் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ உங்களுக்கு அந்த தனத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். இந்த பக்கம் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு லாபத்தையும் அவர் கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிற ஒரு பிரபஞ்ச விதியில் வந்து அமருகிறார்.
இப்போ உங்கள் கண் பார்வையில், உங்களோட மேலோட்டத்தில், உங்கள் சமயோஜிதத்தில் நீங்கள் எவ்வாறு திட்டம் போட்டிருக்கிறீர்களோ அவ்வாறே நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்கும். அதுவும் இல்லாமல் செவ்வாய் மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இப்போ வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். குறிப்பா செவ்வாய் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டு தொடர்பிலிருந்து வரக்கூடிய நல்ல விஷயங்கள், அனுகூலமான விஷயங்கள். சார், நான் வெளிநாட்டில் போய் ஒரு பிரச்சனையில, ஒரு லீகல் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டேன், இப்படின்னெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். பிறகு இதே செவ்வாய் உங்களுக்கு குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதியின் நட்சத்திரத்தில், ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதியின் பார்வையில், ஒன்பதாம் அதிபதியே உங்கள் ஜென்ம ராசி அதிபதியின் நட்சத்திரத்தில் பார்வையில், இது தர்ம தர்மாதிபதி யோகம். லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் ஒன்பது பத்து பதினொன்று வீடுகள் பூரணமான சுபம் பலம் பெறுகிறது. இந்த பக்கம் தனஸ்தானம் பலம் பெறுகிறது, இந்த பக்கம் வெற்றி ஸ்தானத்தில் அபிவிருத்தியும் அனுகூலமும் ஏற்படுகிறது. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா இவர்களுக்கு தொழில், ஜீவனம், லாபம், கையில வருமானம், பணம், தனம், சம்பத்துக்கள் இருக்கும். இதனை வச்சு நிறைய பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த பக்கம் இவர்களுக்கு ஜென்ம சனி வக்ரம் அப்படிங்கிறதும் இன்னொரு பிளஸ் பாயிண்ட். ஆப்போசிட்ல இவர்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதன் மாளவிகா யோகத்தில் வந்து அமர்வதனால், ஏதோ இவன் ஒரு லக்கில் ஜெயிச்சாண்டா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சுடா அதுல ஜெயிச்சாண்டா, ஃப்ளூக்கில் ஜெயிச்சாண்டா அப்படின்னெல்லாம் சொல்லாமல் பிரமாதமான புத்திசாலித்தனத்தையும் ஹார்டு ஒர்க்கையும் சமயோஜித புத்தியையும் வெளிப்படுத்தி இவர் ஜெயித்தார். இந்த மீன் சிக்கிற மீன் கிடையாது பிரதர், இந்த மீன் வந்து மாற்ற மீன் கிடையாது, இது வலையில் சிக்காது, இது எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய மீன். ஆனால் புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் எங்கு தோல்வி அடைந்தீர்களோ, எங்கு அவமானப்பட்டீர்களோ அங்கே உங்களுக்கு ஒரு சமாதானம், குடும்பத்தில் சுப நிகழ்வு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தேவையான அளவு பணப்புழக்கம், இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, நம்ம பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் விளக்கங்களுடன் எடுத்து சொல்வது அப்படிங்கிறது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த வீடியோவை உங்களது ஃப்ரெண்ட்ஸுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய நல்ல நல்ல வீடியோஸ், அடுத்து சுக்கிரன் நீசம், அதற்கு சனி பார்வை, அதே மாதிரி அடுத்து வந்து குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் அதிசாரம், குரு வக்கரம் போன்ற நிறைய விஷயங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.